தமிழ் சினிமாவில் டாப் நடிகையாக திகழ்ந்து தெலுங்கு, மலையாளம், இந்தி மொழிகளில் அடுத்தடுத்த படங்களை நடிச்சிட்டு வராங்க நடிகை கீர்த்தி சுரேஷ். இது என்ன மாயம் படத்து மூலமாக தமிழில் அறிமுகமாகி தென்னிந்திய சினிமாவில் பல ஹீரோக்களுக்கு ஜோடியாக நடிச்சிட்டு வராங்க. தற்போது பாலிவுட்டில் சினிமா இயக்குனர் அட்லி இயக்கி வெற்றி படமாக அமைஞ்ச தெரி படத்தின் இந்த ரீமேக்கில் சமந்தா ரோலில் வருண் தவானுக்கு ஜோடியாக கீர்த்தி சுரேஷ் நடிச்சிட்டு வராங்க. அட்லி தயாரிப்பில் கேலிஸ் என்ற இயக்குனர் பேபி ஜான் என்ற பெயரில் இயக்கி வராரு. இந்நிலையில் கீர்த்தி சுரேஷ் இந்த படத்தில் ஒரு காட்சியில் போல்டாக நடிக்க உள்ளார் என்ற செய்தி கசிஞ்சிருக்கு. தெரி படத்தில் விஜய் சமந்தாவுக்கு இடையே லிப்லாக் காட்சி மட்டுமே இருக்கும். தற்போது பேபி ஜான் படத்தில் நடிகர் வருண் தவானுடன் நெருக்கமான காட்சியில் கீர்த்தி சுரேஷ் நடிக்க உள்ளது அதிர்ச்சி கொடுத்திருக்கு. இந்த படத்திற்காக கீர்த்தி சுரேஷுக்கு சம்பளமாக அட்லி நாலு கோடி சம்பளமாக பேசப்பட்டதுனால இதற்கு அவர் ஒப்புக்கொண்டதாக தகவல் வந்து வெளியாயிருக்கு. கீர்த்தி சுரேஷா இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி நெட்டிசன்கள்லாம் அவங்கள வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. அட்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போய் இப்போ இந்தி சினிமாவில் கொடி கட்டி பறந்துட்டு இருக்காரு. என்னதான் வந்து காப்பி கேட்னு அவரை கலாச்சாரமே கூட தமிழ் சினிமாவில் அவர் சாதித்த சாதனைகளும் அதை தொடர்ந்து இந்தி சினிமாவில் அவர் சாதித்த சாதனைகளும் எண்ணில் அடங்காதுன்னு சொல்லலாம். இவர் கடைசியாக ஜவான் படம் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேலே வசூலானதுனால பாலிவுட்டில் இருக்க எல்லா நடிகர்களுமே இவர் மேலே வந்து ஒரு கண்ணாக இருக்கிறாங்க. இவர் வந்து எப்படியாவது நம்மளை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி எல்லாருமே அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சமீபத்தில் அம்பானி கல்யாணத்துக்கு வந்து நம்ம அட்லி வந்து பங்கேற்றிருந்தார். அது மிக முக்கியமான காரணம் ஷாருக் கான் தான். ஆனால் அட்லி வந்து அம்பானி இன்வைட் பண்ணாரா அப்படின்றது கேள்விக்குறிதான். அந்த டைமில் கூட பாலிவுட் நடிகர் எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா அட்லியை வந்து மிகவும் வந்து வேற லெவலில் கொண்டாடி இருந்தாங்க. அதை தொடர்ந்து கீர்த்தி சுரேஷ் கொஞ்ச நாளாக வந்து அட்லி அவரோட வீட்டில் தான் இருந்தாங்கன்னு நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம். அவங்க வீட்டில் நாய் கூட விளாட்றது, அவங்க ஒய்ஃபோட விளாட்றதுன்னு சொல்லி ஜாலியாக சுற்றிருந்தாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் அவங்க எப்படியாவது அட்லி கிட்ட வாய்ப்பு கேட்டு அடுத்த படத்தில் அவங்க பூஸ்ட் ஆகணும், ஹிந்தியில் எப்படியாவது ஷைன் ஆகணுன்றதுக்காக தான் அப்படின்னு சொல்லி நெட்டிசன்கள் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. சமீபத்தில் இந்த செய்தி வெளியானோடனே கீர்த்தி சுரேஷ் ரசிகர்கள்லாம் ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா கீர்த்தி சுரேஷை பொறுத்த வரைக்கும் அந்த முகம் வந்து ஒரு குழந்தை முகமாக, ஒரு குடும்ப பாங்கான முகமாகவே எல்லாருமே பார்த்துட்டாங்க. நடிகர் திலகத்திலலாம் வந்து கிட்டத்தட்ட சாவித்திரியாக வாழ்ந்திருப்பாங்கன்னு சொல்லலாம். அப்படி இருந்தால் கீர்த்தி சுரேஷ் ஏன் இந்த மாதிரி கிளாமராக போகிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஆச்சரியம் ஏற்படலாம். ஆனால் வேறு வழி இல்லை, சினிமா துறையில் சாதிக்கணும், நிலைச்சு நிற்கணும் அப்படின்னா இவங்க வந்து எப்படியாவது வந்து இந்த கிளாமர்லாம் காட்டி தான் ஆகணும்னு சொல்லி வேறு வழியே இல்லாமல் தான் இந்த படத்தில் வந்து முழு கவர்ச்சியாக நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தகவல்லாம் வெளியாயிருக்கு. கீர்த்தி சுரேஷை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க கூட நடித்த நிறைய ஹீரோக்கள் வந்து புதுமுகங்களாக இருந்தாலுமே கூட அந்த படங்கள் பெருசாக ஹிட் ஆகலை. ப அதாவது பழைய முகங்களாக இருந்தால் கூட பெருசாக ஹிட் ஆகலைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ராசி இல்லாத நடிகைன்னு சொல்லி எல்லாமே ஒதுக்கி வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி கீர்த்தி சுரேஷ்க்கு ஒரு கெட்ட பேரும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் தாண்டி ஹிந்தியில் போய் இப்போ கலக்க போகிறாங்கன்றது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் சொல்லலாம். அதை தொடர்ந்து இந்த வருஷமே அவங்களுக்கு கல்யாணமும் நடக்க போகுதுன்னு சொல்லி அவங்க அம்மா வெளியிட்ட தகவலின்படி இப்படிலாம் பண்ணால் எப்படி நம்ம வந்து கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டம் வச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து கீர்த்தி சுரேஷ் வந்து அந்த படத்தில் எந்த அளவுக்கு கிளாமராக நடிக்க போகிறாங்க அப்படின்ற விஷயம் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். சில பேருக்கு அதிர்ச்சியை கொடுக்குதுன்னு சொல்லலாம். இவங்க நடித்தா போதுன்னு காத்துட்டு இருக்க சில பேருக்காக அவங்க ஒரு மிகப்பெரிய ட்ரீட் கொடுப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். தெரி படத்தோட ரீமேக்கில் விஜயோட கேரக்டர் இவர் எப்படி நடிக்க போறாரு, அதாவது தருண் வந்து எப்படி நடிக்க போறாருன்னு எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கலாம். இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறும்னு சொல்லி அட்லி கான்ஃபிடென்ட்டாக சொன்னதுனால இந்த படத்துக்கு வந்து எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.